ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களாக எது நடக்கவில்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தை நடத்தி முடித்து விட்டுதான் வெற்றி களிப்போடு உன்னுடைய ஆஞ்சநேயர் உன்னை பார்க்க வந்தேன். இப்பவும் நான் சொல்வதையெல்லாம் கேட்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகிறாய். ஏனெனில் உன் விருப்பங்களையும் ஆசைகளையும் பிரார்த்தனைகளையும் நான் அப்படியே நிறைவேற்றி முடித்து விட்டேன் என் செல்லமே. கூடிய விரைவில் அது உன் கண் முன்னால் அரங்கேறும் பொழுது நீ அதை பார்த்து வியந்து நன்றி கூறப் போகிறாய். நீ செய்த தவறின் காரணமாக கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இத்தனை காலமாக உன் வாழ்வில் இருந்தது. சில தவறுகள் நீ யார் என்பதை உனக்கு சொல்லியது. சில தவறுகள் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நீ யார் என்பதை உனக்கு சொல்லிக் கொடுத்தது. எது எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அனுபவ பாடத்தை கற்றுக்கொண்டு விட்டாய். இனிமேலாவது நீ நினைத்ததெல்லாம் நடக்க என்ன செய்ய வேண்டுமோ தெளிவாக சிந்தித்து செய்யப்பார். எதிர்காலத்தின் சாவி என்பது நீ செய்யக்கூடிய செயல்களில் இருந்துதானே பிறக்கிறது. உனது நம்பிக்கை என்னும் வேர்கள் உறுதியாக இருந்ததால் தான் உன்னை காப்பாற்ற உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் வந்து நீ ஆசைப்பட்டது போலவே அப்படியே அதை நிறைவேற்றிவிட்டேன். ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்க முடியாத பாடங்களை எல்லாம் வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்துவிடும் என்பது போலத்தான் கஷ்டமான நாட்களை எல்லாம் கடந்து வருவதற்கு ஒரு வகையில் நானும் காரணமாக இருந்தேன். இனி எல்லா விஷயங்களும் சரியாகி உன் கஷ்டத்தின் மூலமாகவே அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற யோசனையையும் நீ பெற்றுவிட்டாய்தானே. எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் இனி நல்லதாக மட்டும்தான் நடக்கும். எப்பொழுதும் உன் ஆஞ்சநேயர் பற்றிய எண்ணத்தை உன் மனதில் வைத்துக்கொள். நீ என்னை நினைத்து எந்த காரியத்தை செய்தாலும் அதில் தடையோ தடங்கல்களோ வர நான் விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளை அறிந்த நான் ஓய்வின்றி உழைத்துக் கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை போராட்டத்தை உன் கவலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கதான் வெற்றி களிப்போடு ஓடி வந்தேன். நீ நினைத்ததையெல்லாம் அப்படியே உனக்கு நடத்தி கொடுத்து உன்னை சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வைக்கப் போகிறேன். வாழ்க்கையில் உனக்கு தட்டி கொடுக்கவும் யாரும் இல்லை, உதவி செய்ய ஒருவரும் இல்லை என்றுதானே கலங்கிக் கொண்டிருந்தாய். என்னை வணங்கிக் கொண்டிருக்கும் உன்னை தட்டி தாங்கி உன் போராட்டத்தை உயர்த்துவதற்காக வந்துவிட்டேன். நம்பிக்கையோடு வழிபட்டு கொண்டிருக்கும் உனக்கு உனக்கு உதவி செய்ய வேண்டியது என்னுடைய கடமைதானே. திசை தெரியாது நதியில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் இலை போலதான் உன் வாழ்வில் தத்தளித்துக் கொண்டிருந்தாய். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் நல்லது செய்கிறார்களா கெட்டது செய்கிறார்களா என்று புரியாமல் தானே தான் இப்படி என் வாழ்க்கையில் நடக்கிறது என வருத்தத்தோடும் ஏக்கத்தோடும் தானே உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாய். நிம்மதியை தேடி நிலையில்லாத விஷயங்களை பெரிதாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் உனக்கு புரிய வைத்து சந்தோஷங்களையும் உனக்கு கொடுப்பதற்காகத்தான் நான் வந்துள்ளேன். கடல் அளவு கவலைகள் இருந்தால் கூட மழையளவு பொறுமையும் தைரியமும் நம்பிக்கையும் உனக்கு இருந்தால் போதும். எல்லா விஷயங்களையும் சுலபமாக சரி செய்து வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து விடலாம். என் செல்லமே, உன் வாழ்க்கை வளம் பெறுவதற்கான எல்லா வேலைகளையும் நான் செய்து முடித்து விட்டேன். இனிமேல் நீ கவலையே கொள்ள வேண்டியது அவசியமில்லை. என் வாழ்வில் மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்றுதானே நினைத்து கலங்கி கொண்டிருந்தாய். எனக்கு பிடித்த வாழ்க்கையில் பிடிமானத்திற்கு ஏதாவது ஒன்று கிடைத்து விடாதா என்று கலங்கி கொண்டிருந்த உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்ததையே உனக்கு பிடிமானமாக கொடுத்து விட்டேன். நீ ஆசைப்பட்டதையே நீ அடையும்படி செய்து விட்டேன். சரியான திட்டமிடலை நீ ஏற்கனவே செய்திருந்தால் இவ்வளவு பிரச்சனைகள் உன் வாழ்வில் இருந்திருக்காது. இருந்தாலும் பரவாயில்லை, வாழ்க்கை பயணம் என்றாலே ஏற்ற இறுக்கங்கள் இருக்கத்தானே செய்யும். உயர உயர பறந்து சாதிக்கும் வல்லமை கொண்ட கழுகு கூட சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும். அதே போலதான் நீயும் உன் வாழ்க்கையில் இருக்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை புரிந்து நடக்க பழகு. என் வாழ்வில் ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கின்றது என்று கலங்கிக் கொண்டிருந்தால் எல்லா விஷயங்களும் சரியாகி விடாது என் செல்லமே. அதனை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று நீதான் துணிந்து முன்வர வேண்டும். வாழ்க்கை இப்படியே போய்விடுமா, நான் கஷ்டப்பட்டு கொண்டே என் வாழ்க்கையை வாழ்வேனா என நீ கவலை கொள்ளவே அவசியமில்லை. எல்லா விஷயங்களையும் சரி செய்யதானே உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் வந்துள்ளேன். உன் வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம் தான். ஆனால் அந்த போராட்டத்தை போராடி போராடி வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு நான் எப்படி வெற்றியை தராமல் இருப்பேன்? உன் நம்பிக்கைக்கும் தைரியத்திற்கும் போராட்டத்திற்கும் போராட்டத்தில் இருந்து சற்றும் மாறாமல் எல்லா விஷயங்களையும் தைரியமாக எதிர்கொண்டு வாழும் உன் வாழ்க்கையை சேர்த்துதான் இன்பமயமாய் மாற்ற வந்துவிட்டேன். நீ படகில் சென்று கொண்டிருக்கும் பொழுது காற்றின் திசையை மாற்ற முடியாது என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல உன் படகின் திசையை மாற்றினாய்தானே? அதுபோலதான் வாழ்க்கையில் பிரச்சனை வருகிறது. இவர்கள் எப்படி செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நீயும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை மாற்றி அமைத்துக் கொண்டாய். அப்படிப்பட்ட உனது சிறப்பான சிந்தனை எனக்கு பிடித்து விட்டது. என்னுடைய கடைக்கண் பார்வைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றாமல் நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நீ கண் கலங்கி காத்திருக்கும் பொழுது ஒரு அப்பாவாக நான் எப்படி உன் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்காமல் இருக்க முடியும்? என்னையே மனதில் நினைத்து வழிபட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்வில் பொன்னான திருப்பங்களையும் மாறுதல்களையும் உண்டாக்கப் போகிறேன். எதெல்லாம் உனக்கு வேதனை கொடுக்கிறது, எதெல்லாம் உனக்கு பிரச்சனையாக இருக்கிறது, யாரெல்லாம் உன்னை புரிந்து கொள்ளாமல் துன்பப்படுத்துகிறார்கள், யாரெல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்று எல்லாம் அறிந்த நான் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களையும் எதிர்கொண்ட மனிதர்களையும் சரி செய்ய போகிறேன். கலங்காதே, வாழ்க்கையை வடிவமைக்கும் சக்தி உனக்குள் தான் இருக்கிறது. தேவையான மாற்றங்களை வாழ்வில் சரியாக எடுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு.
துயரத்தில் சிக்கிக் கொண்ட பறவை போலதானே திக் திக்கு தெரியாமல் அலைமோதி தவித்துக் கொண்டிருக்கிறாய். சில சமயங்களில் எல்லா மனிதர்களின் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு விஷயம் புயல் போல நடுக்கத்தை செய்யும். ஆனால் நிலை குலைவது என்பது ஒரு துளிதான். ஆனால் ஒரு நிமிடத்தில் சுதாரித்து அதிலிருந்து கடந்து வந்து விட வேண்டும். அதாவது பிரச்சனை என்ற ஒன்று வந்தவுடன் ஐயோ நான் மாட்டிக்கொண்டேனே, என்ன செய்வது என்று தெரியாமல் அதே இடத்தில் நின்று புலம்பிக் கொண்டிருக்காமல் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வேலைகளை செய்யப்பார். பிரச்சனையிலிருந்து வெளிவரும் வித்தையை நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். என்னையே வணங்கிக் கொண்டிருக்கும் உனக்கு எனது அருள் முழுவதுமாக இருக்கிறது என் செல்லமே. இனி நீ எல்லா விஷயங்களிலும் சரி செய்து சாதனை படைப்பாய். உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கும் தானே இருக்கிறது. உன்னை விட்டு கைவிட்டு போன விஷயங்களை நினைத்து நீ வருந்தி கொண்டிருந்ததெல்லாம் போதும். சோகத்தில் இருந்து அழுது கொண்டே இருக்காதே. இன்பத்தில் கூட சிரிக்க முடியாது, துன்பத்திலும் அழுக முடியாது என்பது போலதான் வாழ்க்கை இருக்கிறது என்று எனக்கு தெரியும். பூஞ்சோலையாய் உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டிய பொறுப்பை நான் அதனை ஏற்றுக்கொள்கிறேன். உன் வாழ்க்கை எனும் பாலைவனத்தில் நீரூற்றி உனக்கான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் பூஞ்சோலையாய் மாற்ற வேண்டியது எனது பொறுப்பு. தேவையில்லாமல் குழப்பமடைந்தால் உன் வாழ்க்கை எனும் அஸ்திவாரமே ஆட்டம் கண்டுவிடும். என்ன நடந்தாலும் நடக்கட்டும் என அதையும் எதிர்கொள்ளும் தைரியத்தோடும் துணிவோடும் உன் வேலைகளை செய்யப்பார். உன்னுடைய ஆஞ்சநேயர் உனக்கு துணையாய் இருக்கும் பொழுது இதை விட வேறென்ன எதிர்பார்க்கிறாய்? எல்லாவற்றையும் நீ நினைத்ததற்கு மாறாய் சந்தோஷமாக மாறும். எல்லா விஷயங்களும் இனி சந்தோஷமாக உனக்கு நடந்து முடியும். இனி உன் செயல்கள் என்பது சாதகமாக மாறும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உன் விருப்பப்படியே நிறைவேறப் போகிறது. காலம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருந்த உன் வாழ்வில் இப்பொழுது எதை எதிர்கொள்ள வேண்டும், எதை சரி செய்ய வேண்டும் என்கிற எல்லா புரிதல்களும் உனக்கு உண்டாகிவிட்டதுதானே. இனிமேலாவது பார்த்து நடந்து கொள். நானும் உனக்கு துணையாய் இருந்து உனக்கு சந்தோஷத்தை வரவழைப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.